Audio Jungle.
Welcome to Chennai I A S Academy Vellore. நம்ம முயற்சி வெற்றியாகும் அப்படிங்கிற தலைப்பில் T N P S C group two and two A five thousand plus கேள்விகள் அடங்கிய ஒரு இலவச மாதிரி தேர்வு என்ன பண்ண போகிறாங்க, உங்களுக்கு ஃப்ரீயாக கண்டக்ட் பண்ண போகிறாங்க. சரி, நம்ம அதோட மொத்த தகவலை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் எக்ஸாம் பற்றின ஒரு சில விஷயங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண நினைக்கிறேன். சரி, இப்போ இந்த ஓவரால் TNPSC எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணணும் அப்படின்னா அந்த எக்ஸாம்ஸ்க்கு நம்மக்கிட்ட ஒரு சில குவாலிட்டிஸ் தேவைப்படுது. அப்போ என்ன மாதிரியான குவாலிட்டிஸ் தேவைப்படுது, என்ன மாதிரியான குவாலிட்டிஸ்லாம் இருந்தால் அந்த எக்ஸாம் நம்ம என்ன பண்ணலாம், பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். சரி, இப்போ இந்த TNPSC எக்ஸாம்ஸ்க்கு ஏகப்பட்ட பேர் காம்படிஷனில் இருக்காங்க, நிறைய பேர் படிக்கிறாங்க. இப்போ எல்லாருமே நார்மலாக வந்து டெஸ்ட் பேட்ச் போடுறாங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, எக்ஸாம்ஸ்க்கு ஸ்கூல் புக்ஸ் படிக்கிறாங்க. அப்போ ஏன் எல்லாராலும் அந்த எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ண முடியல அப்படிங்கிறது தான் கொஸ்டின் மார்க். சரி, அப்போ நம்ம அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணணும்னா என்னென்ன குவாலிட்டிஸ்லாம் நம்மளுக்கு அந்த எக்ஸாம்ஸ்க்கு வேணும் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள், ஒரு சில ஐடியாஸ் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரி, இந்த எக்ஸாம்ஸ் நம்ம பாஸ் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம், இந்த எக்ஸாமை டேக்கிள் பண்ணுறதுக்கான ஒரு டாக்டிக் வேணும், ஒரு ஐடியாஸ் வேணும். சரி, அப்போ என்ன மாதிரியான டாக்டிக் வேணும்? சிம்பிளாக சொல்லணும்னா, இப்போது இந்த எக்ஸாம்ஸ்க்கு எல்லாருமே ஸ்கூல் புக்ஸ் படிக்கிறாங்க, இன்ஸ்டியூட் மெட்டீரியல்ஸ் படிக்கிறாங்க, ஸோ நிறைய நிறைய விஷயங்கள் வெளியில் இந்த புக்ஸை கேதர் பண்ணி படிக்கிறாங்க. சரி, அப்போது எந்த அளவுக்கு இந்த இந்த ப படிக்கிறதுக்கு நம்மளுக்கு நாலேஜ் தேவைப்படுதோ, சப்ஜெக்ட்ஸை படிக்கிறதுக்கு நாலேஜ் தேவைப்படுதோ, அதை விட அதிகமாக அந்த கொஸ்டின் பேப்பர்ஸை, அந்த கொஸ்டின் அந்த கொஸ்டின்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான நாலேஜ் அதை விட அதிகமாக தேவைப்படுது. சரி, அப்படின்னா சார் அந்த கொஸ்டின்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கு நாலேஜ்னா இப்போ என்ன சார், அது எப்படி எப்படி ஹேண்டில் பண்ணுறது, என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள் நான் அடுத்தடுத்து பார்க்கும்போது நான் அப்பப்போ ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்லுவேன், அதை நீங்கள் கேதர் பண்ணி இது பண்ணிக்க. அதாவது சொல்லுவாங்க, அந்த TNPSC எக்ஸாம்ஸ் அப்படி போட்டித் தேர்வு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கடல். அதாவது அந்த கடல் அப்படின்னும் போது இந்த எக்ஸாம்ஸ்க்கு எந்த அளவுக்கு படிக்கிறோமோ அந்த எக்ஸாமை பற்றினான நாலேஜ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது சப்ஜெக்ட் நாலேஜ் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டோ அந்த எக்ஸாமுக்கான நாலேஜ் அதை விட இம்பார்ட்டன்ட். அதாவது அந்த எக்ஸாமுக்கான டாக்டிக்கை யார் பக்காவாக பிடிக்கிறாங்களோ, ட்ரெண்டை யார் பிடிக்கிறாங்களோ அவங்க என்ன பண்ணலாம், அந்த எக்ஸாம்ஸ் ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். அப்போ என்ன மாதிரியான டாக்டிக்ஸ் வேணும், அப்போ என்ன மாதிரியான குவாலிட்டிஸ் வேணும் அப்படிங்கிறத பற்றி இந்த ஷெடியூல் சொல்லும் போதே ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு அப்பப்போ சொல்லிட்டே வரேன். இப்போ இல்லை, நான் ஒரு ஒரு ஷெடியூல் சொல்லும் போதும் அடுத்தடுத்து நான் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் நாங்கள் கொடுப்போம், நிறைய டெஸ்ட் கொடுப்போம். அப்போ ஒரு ஒரு விஷயத்தை நான் ஒரு ஒரு டெஸ்ட் ஒரு ஒரு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணும்போதும் ஒரு சில ஐடியாஸ், ஒரு சில விஷயங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், அதை வந்து ஃபாலோ பண்ணிக்க. சரிங்களா? சரி, நம்ம இப்போ ஷெடியூல் பார்க்கலாம். சரி, ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு TNPSC யில் வந்து ஃபைவ் தௌசண்ட் ப்ளஸ் கேள்விகள் அடங்கிய இலவச மாதிரி தேர்வு உங்களுக்கு நாங்கள் என்ன பண்ண போகிறோம், கொடுக்க போகிறோம். அப்போது அது எப்படி உங்களுக்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு ஃபுல்லான ஒரு கிளியரான ஒரு ஷெடியூல் கொடுக்குறேன், இதை ஃபாலோ பண்ணிக்கங்க. இதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த மாதிரியான ஷெடியூல் கொடுப்பன்றதை உங்களுக்கு பின்னால் சொல்கிறேன். சரி, இப்போது இந்த இலவச மாதிரி தேர்வு அப்படிங்கிறத உங்களுக்கு அஞ்சு பார்ட்டாக கொடுக்க போகிறோம். Part one, part two, part three, part four, part five, இந்த மாதிரி அஞ்சு பார்ட்டாக கொடுக்க போகிறோம். இந்த பார்ட் ஒன்னுக்கான ஷெடியூல் என்ன பண்ண போகிறோம், உங்களுக்கு டூ டேஸ் உங்களுக்கு என்ன பண்ணுவோம், ப்ரொவைட் பண்ணுவோம். சரிங்களா? இந்த பார்ட் ஒன்க்கான ஷெடியூல் நான் உங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லிட்டேன். இந்த பார்ட் ஒனுக்கான ஷெடியூல் நான் உங்களுக்கு எப்படி கொடுப்பேன், அந்த கொஸ்டின்ஸ் எப்படி நீங்கள் டவுன்லோட் பண்ணணும், அதுக்கப்புறமா உங்களுக்கான கிளாஸஸ் எப்படி நடக்கும் யூடியூப்ல, அதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த டெஸ்ட்டுக்கான டிஸ்கஷன் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத பற்றின கிளியரான ஒரு தகவல் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரி, இப்போ பாருங்க, ஒரு ஒரு பார்ட்டும் பத்து டெஸ்ட் அடங்கியிருக்கும். ஒரு ஒரு பார்ட்லையும் பத்து டெஸ்ட் அடங்கியிருக்கும். மொத்தம் அஞ்சு பார்ட்டு சொல்லியிருக்கேன். மொத்தம் உங்களுக்கு எத்தனை டெஸ்ட் அடங்கியிருக்கும்? ஐம்பது டெஸ்ட்டு. ஆனால் அதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது, அந்த ஐம்பது டெஸ்ட்டோட முடிஞ்சிடாது. அது நிறைய ரிவிஷன் டெஸ்ட் வரும், ஃபைனலாக ஃபுல் டெஸ்ட் வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். சரிங்களா? சரி, அடுத்து பாருங்க, இந்த ஒரு ஒரு பார்ட்டும் பத்து டெஸ்ட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு என்ன பண்ணுவோம், ஒரு ரிவிஷன் டெஸ்ட் நடக்கும். அதாவது இந்த பத்து டெஸ்ட்டும் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணுவோம், ஒரு ரிவிஷன் டெஸ்ட் ப்ரொவைட் பண்ணுவோம். சரி சார், அந்த பத்து டெஸ்ட்னு சொல்லிட்டீங்க, அந்த பத்து டெஸ்ட் எதை பேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பத்து டெஸ்ட்டு ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம குரூப் டூ அண்ட் டூ ஏக்கான ஃப்ரீ டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போகிறோம். சரி, இப்போ அந்த டூ அண்ட் டூ ஏல மொத்தம் எத்தனை யூனிட் நம்மளுக்கு இருக்குது? டென் யூனிட்ஸ் இருக்குது. அந்த டென் யூனிட்ஸ்லையும் ஒரு ஒரு யூனிட்லையும் ஒரு ஒரு டெஸ்ட், அந்த ஒரு ஒரு யூனிட்டும் ஒரு டெஸ்ட் ப்ரொவைட் பண்ணுறதுல எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு நல்லா தெரியும், யூனிட் எயிட்க்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் தெரியும், யூனிட் நைனுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் தெரியும், மேக்ஸ் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் தெரியும். அப்போ அந்தந்த யூனிட்க்கு யூனிட் பேஸ், அந்த பேஸ்ட் ஆன யூனிட்டை பொறுத்து என்ன பண்ணுவோம், ஒரு இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்போம். அது எப்படிங்கிறத உங்களுக்கு பின்னாடி அடுத்த ஷெடியூல் வரும்போது நான் உங்களுக்கு சொல்லுவேன். சரிங்களா? சரி, இப்போ அடுத்து பாருங்க, ஒரு ஒரு டெஸ்ட்டும் ஐம்பது கேள்விகள் அடங்கியிருக்கும், வினாக்கள் அடங்கியிருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, எல்லா கொஸ்டின்ஸுமே எப்படி இருக்கும், தமிழ் அண்ட் இங்கிலீஷ் பைலிங்குவல்ல தான் உங்களுக்கு எப்படி இருக்கும், கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணி கொடுப்போம். ஸோ அது மாதிரி தான் நீங்கள் டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். சரி, அடுத்து இந்த இலவச மாதிரி தேர்வு எப்படி நடைபெறும் அப்படிங்கிறத முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த ஷெடியூலும் நீங்கள் ஒழுங்காக கவனிச்சா மட்டும்தான் அடுத்து நாங்கள் ஷெடியூல் உங்களுக்கு கொடுக்கும்போது அது எப்படி ஃபாலோ பண்ணணும், எப்படி டெஸ்ட் எழுதணும், உங்களுக்கு எந்த மாதிரி மார்க் ரிலீஸ் பண்ணுவோம், இந்த டெஸ்ட் உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் புரியும், இல்லைன்னா கண்டிப்பாக புரியாது. பார்த்துங்க. சரி, அடுத்து பாருங்க, இது ஃபர்ஸ்ட் இந்த இலவச மாதிரி தேர்வு எப்படி நடைபெறும் அப்படிங்கிறத ஃபுல்லாக தெளிவாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்க. ஃபர்ஸ்ட் எங்கு படிப்பது மற்றும் எப்படி படிப்பது, அதாவது நல்லா புரிஞ்சுங்க. ஃபர்ஸ்ட் இது இதை பற்றி நான் சொல்லுவேன். அடுத்து வினாத்தாள், உங்களுக்கு வினாத்தாள் கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணுவோம், எப்படி டவுன்லோட் பண்ணணும், உங்களுக்கு ஓஎம்ஆர் எப்படி டவுன்லோட் பண்ணணும், எப்படி டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும், எப்படி டைம் மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி எல்லாமே வினாத்தாளை பற்றி நான் என்ன பண்ணுவேன், பின்னால் சொல்லுவேன். அடுத்து இந்த கேள்விக்கான விளக்கம், இந்த டிஸ்கஷன் உங்களுக்கு எப்படி கொடுப்போம். அதாவது டிஸ்கஷன் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் ஸ்டாஃப், அதாவது அந்தந்த யூனிட் யார் உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறாங்களோ அந்தந்த ஸ்டாஃப் உங்களுக்கு கிளியராக ஒரு டிஸ்கஷன் கொடுப்பாங்க. அதை ஃபாலோ பண்ணி என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை பற்றி, அதாவது இந்த மூணுத்தை பற்றி நான் டீட்டெயிலாக என்ன பண்ண போகிறேன், உங்களுக்கு ஒரு சில ஐடியாஸ் சொல்ல போகிறேன். அந்த ஐடியாஸ் தான் இம்பார்ட்டன்ட்டு. நல்லா இது இது பண்ணிங்க. நம்ம படிக்கிறது அப்படிங்கிறத தாண்டி இந்த எக்ஸாம்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது இந்த ஐடியாஸ், அந்த டாக்டிக் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அது எப்படி நீங்கள் டேக்கிள் பண்ண போறீங்க அப்படிங்கிறதான் இப்போ நான் சொல்ல போகிறேன். அதை வந்து நீங்கள் ஒரு ஒரு டெஸ்ட் ஃபாலோ பண்ணும்போது ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கனாலே ஃபைனலாக அவுட்புட் சூப்பராக இருக்கும். ஃபாலோ பண்ணிங்க. சரி, நான் மேலேயே சொன்ன மாதிரி நல்லா பாருங்க, எங்கு படிப்பது மற்றும் எப்படி படிப்பது. சரி, நல்லா புரிஞ்சுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் ப்ரொவைட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம்னா, ஒரு ஸ்டாஃப் உங்களுக்கு எந்த யூனிட் இப்போ டெஸ்ட்டு இந்த இந்த வீக் ஷெட்யூல் படி எந்த இந்த இந்த வாரம் என்ன டெஸ்ட் நடக்க போதோ அந்த டெஸ்ட்டை பேஸ் பண்ணி என்ன நடக்கும், உங்களுக்கு ஃபஸ்ட்டு கிளாஸ் நடக்கும். அதாவது இந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் மட்டுமே நடக்காது. ஸ்கூல் புக்கில் நீங்கள் எங்கே படிக்கணும், எந்தெந்த ஸ்டாண்டர்டில் அந்த டாப்பிக்கை எங்கெங்கே படிக்கணும், அதை எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மெத்தடை உங்களுக்கு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன டெஸ்ட் எழுத போகிறீங்களோ அதை பற்றி ஒரு ஓவரால் கிளான்ஸ், அதாவது நீங்கள் ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா பாருங்கள், ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை மூணாக பிரிக்கலாம். ஒன்று இம்பார்ட்டன்ட், இன்னொன்று மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்டு, இன்னொன்று நார்மல். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு சப்ஜெக்ட் எடுத்தீங்கன்னா என்ன பண்ணலாம், நீங்கள் மூணாக பிரிக்கலாம். ஸோ அதில் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட், அந்த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் மட்டும் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு கிளாஸில் அழகாக என்ன பண்ணுவாங்க, கிளாஸ் உங்களுக்கு யூடியூப்ல அப்லோட் பண்ணுவாங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம், அது ஒரு முறை கிளாஸ் அழகாக கவனிச்சுட்டு நீங்கள் ஸ்கூல் புக்கில் என்ன பண்ணலாம், ஒரு முறை அழகாக ரீட் பண்ணீங்கனாலே சூப்பராக புரியும். நீங்கள் படிச்சுட்டு தான் என்ன பண்ணணும், கண்டிப்பாக அடுத்த டெஸ்ட்டே அட்டன் பண்ணணும். நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் படிக்காமல் டெஸ்ட் அட்டன் பண்ணுறது கண்டிப்பாக யாருக்கும் யூஸ் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. சரி, ரைட்டு. அடுத்து இந்த பள்ளி புத்தகத்தில் எங்கு படிப்பது மற்றும் தேர்வு நோக்கில் எப்படி படிப்பது, அதான் நான் சொல்லிட்டேன். இந்த தேர்வு நோக்கில் நம்ம எப்படி படிக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாருமே நல்லா புரிஞ்சுங்க. ஒரு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதோ இல்லை எழுதுறதோ அப்படிங்கிறது விஷயம் கிடையாது. இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க, ஓவரால் அந்த ஃபைனல் எக்ஸாம் அன்னைக்கு எப்படி நீங்கள் அந்த எக்ஸாமை வந்து ஹேண்டில் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னா இப்போ நீங்கள் இன்ஸ்டியூட் போகிறது, கிளாஸ் படிக்கிறது, ஐ மீன் கிளாஸ் அட்டன் பண்ணுறது, எவ்வளோ புக்ஸ், அதெல்லாம் விஷயமே கிடையாது. ஓவராலாக இந்த ஃபைனல் எக்ஸாம் நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது தான் கோர் பாயிண்ட். உங்களோட மைண்டில் அந்த நீங்கள் எழுத போகிற அந்த எக்ஸாம் எழுத போகிறீங்க பார்த்தீங்களா, அந்த நாள் தான் என்ன பண்ணணும், உங்கள் மைண்டில் ஓடணும். புரியுதா? சரி, அடுத்து இதர முக்கிய தகவல்கள் பாடமாக நடத்தப்படும். நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டு உங்களுக்கு ஐடியா சொல்லிட்டேன். இதுதான் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, கிளாஸ் எடுக்கும்போது சொல்லி தருவாங்க. சரிங்களா? சரி, அடுத்து வினாக்கள் பற்றி பார்க்கலாம். நல்லா பாருங்க, இதில் வினாத்தாள், இந்த வினாத்தாள் எப்படி அமைஞ்சிருக்கும் நல்லா புரிஞ்சுங்க. இந்த புதிய பாடத்திட்டம் புதிய பாடத்திட்டம் சிலபஸ், புதிய புது சிலபஸும் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த தேர்வின் அடிப்படையில் கேள்விகள் அமைந்திருக்கும். நல்லா பாருங்க, இது ரெண்டு விஷயம் தான் முக்கியம். அதாவது நல்லா புரிஞ்சுக்க, இப்போ நம்மளுக்கு ரெண்டு விஷயமும் மாறிடுச்சு. அதாவது லாஸ்ட் TNPSC எக்ஸாம் நடந்ததுக்கு இப்போத்துக்கும் ஒரு பெரிய மாற்றம் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்க, நம்மளுக்கு சிலபஸும் மாறிடுச்சு, புக்கும் மாறிடுச்சு. அப்போது நம்மளுக்கு ஆல்ரெடி மாடல் கொஸ்டின் பேப்பர் என்ன பண்ணிட்டாங்க, TNPSC போர்டில் கொடுத்துட்டாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த group two, group two A, இந்த மற்ற இதை தவிர்த்து மற்ற ஒரு சில எக்ஸாம்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, TNPSC போர்டில் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அப்போது அந்த மாடலாக வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா TNPSC போர்டில், அதை வச்சும் ப்ளஸ் இந்த TNPSC கண்டக்ட் பண்ணியிருக்காங்களா அதர் எக்ஸாம்ஸ், அதை வச்சு தான் என்ன பண்ண போகிறோம், உங்களுக்கு இந்த குரூப் டூ டூ ஏக்கான கொஸ்டின்ஸை வந்து என்ன பண்ண போகிறோம், தயார் பண்ண போகிறோம். அதுதான் முக்கியமானது. நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், நம்ம எவ்வளோ டெஸ்ட் எழுதுறோம், எவ்வளோ கிளாஸ் அட்டன் பண்ணுறது விஷயம் இல்லை. அந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம எவ்வளோ கோராக எவ்வளோ டீப்பாக நம்ம வந்து அனலைஸ் பண்ணி நம்ம உள்ளே போக போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. நீங்கள் இந்த ட்ராக்கை தாண்டி எந்த சுச்சுவேஷனையும் வெளியில் போயிடக்கூடாது, புரியுதா? சரி, ரைட். அடுத்து பாருங்க, இந்த வினா வகைகள் நல்லா பார்த்தீங்கன்னா யோசிச்சிங்கன்னா தெரியும். ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுத்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாதுங்க, சிம்பிள். ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுத்தீங்கன்னா ஒரு கொஸ்டின்ஸ் எப்படி அமைஞ்சிருக்கும், எப்படி அமைஞ்சிருக்கும்னா ஒன்று ஒன்லைனராக இருக்கும், டேரெக்டாக இயரை பேஸ் பண்ணி கேட்டிருப்பான். அப்படி இல்லைன்னா அடுத்து பாருங்க, ஒரு மேட்ச் the following டைப்பில் கொஸ்டின்ஸ் இருக்கும், ரெண்டு டைப்பு. அடுத்து பாருங்க, ஒன்று ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினாக இருக்கும், மூணு. அப்படி இல்லைன்னா அடுத்து என்ன இருக்கும், அந்த அசன் அண்ட் ரீசனிங் டைப்பில் இருக்கும். இந்த நாலு டைப்ல உங்களுக்கு என்ன இருக்க போகுது, கொஸ்டின்ஸ் இருக்க போகுது, புரியுதுங்களா? ஸோ அப்போ இது ஏன் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு இதில் ஒரு சின்ன விஷயம் இருக்குது, நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஒரு புக்கில் நம்ம படிக்கும்போது, ஒரு புக்கில் படிக்கும்போது பர்டிகுலர் ஒரு டாப்பிக்கை படிக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், ஒரு விஷயத்தை திங்க் பண்ணணும், யோசிக்கணும். அதாவது ஒரு எக்ஸாமுக்கு கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்க, அதாவது ஒரு டாப்பிக்கை படிக்கும்போது அதை வந்து இல்லை ஒன்லைனராக கேட்டால் எப்படி ஆன்சர் பண்ணலாம், மேட்ச் the ஃபாலோயிங்கை கேட்டால் எப்படி ஆன்சர் பண்ணலாம், இல்லை ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினாக கேட்டால் எப்படி ஆன்சர் பண்ணலாம், இல்லை அசன் ரீசனிங் டைப்பில் கேட்டால் எப்படி ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிற மெத்தடை நீங்கள் யோசிச்சு யோசிச்சு என்ன பண்ணணும், படிக்கணும். சரி, அந்த எப்படி சார் அதை யோசிக்கிறது, அது எப்படி சார் அந்த ஐடியா எப்படி சார் கொண்டு வர்றது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் இருக்குது. நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், நாங்கள் கொஸ்டின்ஸ் எடுக்க போகிறதே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த அந்த எக்ஸாமை பேஸ் பண்ணியும், ப்ளஸ் இதுக்கு முன்னாடி அந்த TNPSC யில் உங்களுக்கு மாடல் கொஸ்டின் பேப்பர் கொடுத்தாங்க இல்லைங்களா, ஸோ ரிலீஸ் பண்ண அதை பேஸ் பண்ணி தான் கொஸ்டின் எடுக்க போகிறோம்னு சொல்லிட்டோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இன்டெரக்டாக நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் யோசிச்சிருக்கணும். இன்டெரக்டாகவே நீ என்ன பண்ணணும், அந்த கொஸ்டின்ஸை நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு முறை அனலைஸ் பண்ணணும். நான் கொஸ்டின்ஸை திரும்பி சொல்கிறேன், அந்த கொஸ்டின்ஸை திரும்பி உங்களுக்கு எக்ஸாமில் கேட்க போகிறது கிடையாது. அப்புறம் ஏன் சார் அந்த கொஸ்டின்ஸ் நான் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் தான் விஷயமே அங்கே தான் இருக்குது. அதாவது நல்லா புரிஞ்சுங்க, அந்த கொஸ்டின்ஸை நீங்கள் எந்த அளவுக்கு டீப்பாக அனலைஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த எக்ஸாம்ஸ்க்கான கிளாரிட்டி உங்களுக்கு சூப்பராக கிடச்சிரும். இதுதான் விஷயம், நல்லா புரிஞ்சுங்க. அதாவது அது எப்படி சார் அனலைஸ் பண்ணுறது அப்படின்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றுமே இல்லை, எடுத்தோன்னே மொத்த கொஸ்டின் பேப்பர் எடுத்து வச்சு பார்க்காதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிள், இப்போ யூனிட் ஒன்னா ஜென்ரல் சயின்ஸ் இருக்குது. இப்போ ஜென்ரல் சயின்ஸில் நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு ஜென்ரல் சயின்ஸில் சிலபஸை ஃபுல்லாக என்ன பண்ணணும் பார்த்துடணும். சிலபஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நீங்கள் ஜென்ரல் சயின்ஸ்க்குரிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை மட்டும் எடுத்து ஃபஸ்ட்டு கொஸ்டின்ஸ் எப்படி கேட்டிருக்காங்க, டேரெக்டாக கேட்டிருக்காங்களா இல்லை இன்டெரக்டாக கேட்டிருக்காங்களா, இல்லை CURRENT AFFAIRS ஏதாவது லிங்க் பண்ணி கேட்டிருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் ஓரளவுக்கு ஐடியா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணணும், படிக்கவே ஸ்டார்ட் பண்ணணும். நல்லா புரிஞ்சுங்க. அந்த அதை நீங்கள் ஒரு முறை அனலைஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், அதுக்கப்புறமா தான் கொஸ்டின்ஸ் எப்படிலாம் கேட்டிருக்காங்க, எந்தெந்த ஏரியாக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வச்சு தான் என்ன பண்ணணும் நீங்கள் அப்புறம் ஸ்கூல் புக்லேயே படிக்கணும். நல்லா புரிஞ்சுங்க. சரி, ரைட்டு. நல்லா இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க, மைன்யூட்டாக புரிஞ்சுங்க. ஒரு எக்ஸாமுக்கு சிலபஸ் எதுக்குங்க தராங்க? ஒரு சிலபஸ் அப்படிங்கிறது ஒரு எக்ஸாமுக்கு நீ என்னென்ன படிக்கணும், அதுதான் ப்ளூ பிரிண்ட் இல்லைங்களா? ரைட். ஒரு எக்ஸாமுக்கு நீ என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிலபஸ் கொடுக்குறாங்க.
சரி, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எதுக்கு சார் பார்க்க சொல்கிறீங்க? அதை எப்படியெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர். அப்போ என்னெல்லாம் படிக்கணுன்றதுக்காக சிலபஸும், அதை எப்படியெல்லாம் படிக்கணுன்றதுக்காக தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நம்ம என்ன பண்ணுறோம், பார்க்குறோம். அப்போ இந்த ரெண்டு தான் ரொம்ப ரொம்ப கோர் பாயிண்ட். அதாவது இந்த சிலபஸ் கூட ஓகேங்க, ஆனால் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை நீங்கள் எவ்வளோ டீப்பாக அனலைஸ் பண்ணுறீங்களோ, அது எவ்வளோ கிளியராக புரிஞ்சுக்கிறீங்களோ, அதுக்கேற்ற மாதிரி தான் என்ன பண்ணுவீங்க, அந்த அவுட்புட் உங்களுக்கு இந்த ஓவரால் எக்ஸாம் நீங்கள் அட்டன் பண்ணும்போது கிளியரான மைண்ட் செட்டில் தெளிவாக போவீங்க, நல்லா புரிஞ்சுங்க. சரி, ரைட். அடுத்து தேர்வுக்கான வினாத்தாள் எப்படி பெறுவது, இதான் விஷயம், நல்லா புரிஞ்சுங்க. ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். இந்த யூடியூப்லேயே என்ன பண்ணுவோம், உங்களுக்கு இந்த பிடிஎஃப் லிங்க்ல கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருவோம். அடுத்து டெலகிராம்லேயே என்ன பண்ணுவோம், பிடிஎஃபாகவே வந்துடும். அடுத்து ஓஎம்ஆர் ஷீட்டுக்கான லிங்க்கும் என்ன பண்ணுவோம், கொடுத்துருவோம். அதுதான் இம்பார்ட்டன், நல்லா புரிஞ்சுங்க. நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், இந்த ஓவரால் எக்ஸாமில் அந்த டெஸ்ட் கொஸ்டின் பேப்பரை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ, அதே மாதிரி அந்த ஓஎம்ஆர் ஷீட்டை நீங்கள் ஷேட் பண்ணுறது மேற்கொண்டு அந்த ப்ராக்டிஸ் இப்பத்துலேருந்தே வரணும் அப்படிங்கிறத என்ன பண்ணுறோம், உங்களுக்கு ஓஎம்ஆர் ஷீட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதாவது அந்த ஓஎம்ஆர் ஷீட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதாவது நீங்கள் இப்போத்துல என்ன பண்ணுவோம், ஓஎம்ஆர் ஷீட் லிங்க் கொடுத்துருவேன். நீங்கள் இப்போ ஒரு நூறு காப்பி என்ன பண்ணுங்க, ஜெராக்ஸ் மாதிரி போட்டு வச்சிங்க. போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த ஓஎம்ஆர் ஷீட் வச்சு என்ன பண்ணுவோம், நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். அது கீழே டைம் மேனேஜ்மெண்ட் கொடுத்துருக்கேன், நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் சும்மா ஒரு டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணிட்டு இஷ்டத்துக்கும் அப்படி எழுதக்கூடாது. ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ டைம்ன்றது உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரில் மேலே கொடுத்துருப்போம். அந்த டைம் பேஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணணும், அந்த டைம் அந்த டைம்குள்ளே முடிக்கணும். அதாவது ஒரு எக்ஸாமை அந்த டைம்குள்ளேயே முடிக்கணும், நல்லா புரிஞ்சுங்க. அந்த எக்ஸாம் அந்த டைம்குள்ளேயே முடிக்கணும், கரெக்டாகவும் முடிக்கணும். அதாவது சும்மா வந்து நான் சீக்கிரம் சீக்கிரமாக பண்ணுறதுக்காக தப்பு தப்பாக ஆன்சர் பண்ணுறது இருக்கக்கூடாது, லேட்டாக பண்ணுறதுக்காண்டி ஃபாஸ்ட் அந்த மாதிரி போகக்கூடாது. டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை இப்போத்துலேருந்தே கொண்டு வாங்க. ஒரு நூறு விஷயம் சொல்கிற மாதிரி நல்லா புரிஞ்சுங்க. ஓவரால் எக்ஸாமுக்கு உங்களுக்கு என்ன ஸ்கில் வேணுமோ அந்த ஸ்கில்லை நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே டெவலப் பண்ணால் மட்டும்தான் வரும். லாஸ்ட் மினிட்ல போய் பார்த்துக்கலாம், லாஸ்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், லாஸ்ட்டில் டைம் மேனேஜ்மெண்ட் வர வச்சுக்கலாம்னு நினச்சிங்கன்னா எதுவுமே நடக்காது. எல்லாத்துக்கான ஸ்கில்லும் ஓவரால் எக்ஸாமுக்கான ஸ்கில்லும் நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே டெவலப் பண்ணால் அது ரொம்ப ஈஸியாக இருக்கும், புரிஞ்சுங்க. சரி, அடுத்து நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் இந்த கேள்விக்கான விளக்கம். இந்த கேள்விக்கான விளக்கம் இதை ரொம்ப முக்கியமானதுங்க, நல்லா புரிஞ்சுங்க. நிறைய பேர் வந்து டெஸ்ட் முடிச்சுமா, இது கீ ஆன்சர் பார்த்து ஆன்சர் டிக் பண்ணுமா, அடுத்து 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 படிக்க போயிருவீங்க. அதுதான் விஷயமே அங்கே இங்கே தான் இருக்குது. ஆக்சுவலாக ரொம்ப முக்கியமான விஷயமே இதுதான், நல்லா புரிஞ்சுங்க. ஒரு எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்கிறீங்க, ரைட் ஆன்சர் போடுறீங்க சார், அதெல்லாம் ஓகே. நீங்கள் ரைட் ஆன்சர் போடுறது பாசிட்டிவ் சைடு, கண்டிப்பாக நம்மளுக்கு பாசிட்டிவ் சைடு கண்டிப்பாக பாசிட்டிவ் சைடு தான் இருக்க போகுது, அது அதில் எந்த மாற்றமும் ஆகிட போகிறதில்ல. ஆனால் நம்மளோட நெகட்டிவ் சைடு இருக்கு இல்லையா, நம்மளோட தவறுகள் இருக்கு இல்லையா, அதை நம்ம எந்த அளவுக்கு கரெக்ட் பண்ணி கொண்டு போகிறோமோ அதுதான் நம்மளோட ரிசல்ட். நல்லா புரிஞ்சுங்க. நம்மளோட தவறுகளை அந்தந்த ஸ்பாட்டில் கரெக்டாக என்ன பண்ணணும், திருத்தி கரெக்டாக கொண்டு போனால் தான் நம்மளால என்ன பண்ணுவோம், இந்த எக்ஸாம் ஓவரால் எக்ஸாமில் கிளியராக ஃபஸ்ட் சொன்ன மாதிரி கிளியராக பண்ணணும். நல்லா புரிஞ்சுங்க. அதாவது இந்த கேள்விக்கான விளக்கம் அப்படிங்கிறதால புரிஞ்சுங்க. ஒவ்வொரு தேர்விற்கும் சிறந்த ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்க, கேள்விக்கான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கப்படும். நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன விஷயம் இருக்குங்க. அதாவது இந்த எக்ஸாமுக்கான எக்ஸ்பிளனேஷன் இருக்கு இல்லைங்களா, அந்த எக்ஸ்பிளனேஷனை வந்து சும்மா நீங்கள் ஏதோ கொஸ்டின் எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க அப்படின்னு பார்க்கக்கூடாது. ஒரு விஷயம் இருக்குது, நல்லா யோசிச்சு டீப்பாக இது இது டீப்பாக போய் திங்க் பண்ணால் உங்களுக்கு புரியும். எக்ஸாம் ஹாலில் ஒரு கொஸ்டின் பேப்பரில் கண்டிப்பாக ஒன்று உங்களுக்கு ட்விஸ்ட் அப்படிங்கிறது ஒரு கன்ஃபியூஷன், ஒரு உங்களுக்கு குழப்பற மாதிரியான கேள்வி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்று கொஸ்டினில் வச்சுருப்பாங்க, அப்படி இல்லைன்னா கேட்கக்கூடிய ஆப்ஷனில் வச்சுருப்பாங்க. இதை தாண்டி கண்டிப்பாக உங்களுக்கு வேற எங்கேயுமே ட்விஸ்ட் இருக்க போகிறது கிடையாது. அதுலேயுமே இன்னும் டீப்பாக போய் யோசிச்சிங்கன்னா புரியும். அந்த கொடுக்கக்கூடிய ஆப்ஷனில் ரெண்டு ஆப்ஷன் ஈஸியாக எலிமினேட் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா? அப்போது நம்ம ரெண்டு ஆப்ஷனில் தான் ஒரு குழப்பமே என்ன ஆகும் நம்மளுக்கு வரும். அப்புறம் இன்னொரு இன்னொரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன். அதாவது ரெண்டு ஆப்ஷனை ஈஸியாக எலிமினேட் பண்ண மாதிரி எலிமினேட் பண்ணுற மாதிரி வைக்க தெரிஞ்ச அவங்களுக்கு ஏன் இன்னொரு ஒரு ஆப்ஷனையும் சேர்த்து எலிமினேட் பண்ணுற மாதிரி வச்சிருக்கலாமே, அது ஏன் ரெண்டு ஆப்ஷன் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதாவது நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், இந்த போட்டித் தேர்வு அப்படிங்கிறது ஒரு பெரிய கடல். கண்டிப்பாக நான் உங்களுக்கு சப்ஜெக்டை தாண்டி நிறைய ஐடியாஸ், நிறைய டாக்டிக்ஸ், இந்த எக்ஸாம் நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு சில அணுகுமுறைகள், இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக என்ன பண்ண போறேன்னா கட்டாயம் சொல்லித்தர தான் போகிறேன். ஆனால் இப்போ நான் சொல்கிற ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு புரியலன்னா திரும்ப சொல்கிறேன், ஒன் ஆர் டூ டைம்ஸ் நீங்கள் அகைன் நான் சொல்கிற விஷயங்களை நீங்கள் ரிப்பீட்டடாக கேட்டிங்கன்னா தான், அதை நீங்கள் உள்வாங்கினீங்கன்னா மட்டும்தான் அந்த எக்ஸாமை நீங்கள் கிளியராக எந்த மிஸ்டேக்ஸ் இல்லாமல் பண்ண முடியும். அதாவது நான் ஃபைனலாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா இந்த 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 விஷயத்தை வச்சு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னா, நீங்கள் படிக்காததை பற்றி விட்டுருங்க, கிளாஸ் அட்டன் பண்ணாத பற்றி விட்டுருங்க, இது வரைக்கும் நீங்கள் அந்த அந்த டாபிக் அந்த கொஸ்டினை பார்க்கவே இல்லைன்றதை பற்றி விட்டுருங்க, அது விஷயமே கிடையாது. நீங்கள் கரெக்டாக படிச்சிருப்பீங்க, ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க, அந்த ஏரியாவில் அந்த கொஸ்டினை நீங்கள் மிஸ்டேக் பண்ணாமல் பார்த்துக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதான் இந்த ஓவரால் எக்ஸாம் நல்லா புரிஞ்சுங்க. ஓவரால் எக்ஸாமில் நீங்கள் தெரிஞ்ச தெரியாத கொஸ்டினை பற்றி விட்டுருங்க சார். நான் சொல்கிறேன், தெரிஞ்ச கொஸ்டினை நீங்கள் மிஸ்டேக் பண்ணாமல் எக்ஸாம் ஹால்லேருந்து வெளியில் வந்தீங்கன்னா இந்த எக்ஸாம் நீங்கள் கிளியர் அர்த்தம் சார். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் ஒரே ஒரு கொஸ்டின் தெரிஞ்ச கொஸ்டினை மிஸ்டேக் பண்ணீங்க அப்படின்னா கூட ஒரு கொஸ்டினுக்கு ஒரு கொஸ்டின் மிஸ்டேக் பண்ணுறீங்க இல்லைங்களா, அந்த ஒரு கொஸ்டின் மிஸ்டேக் பண்ணுறத நீங்கள் கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் கீழே இருந்துருவீங்க. இதுதான் உண்மை. அப்போ ஒரு கொஸ்டின் நீங்கள் மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னா இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் பேர் என்ன பண்ணுவீங்க கிட்ட வந்து நல்லா புரிஞ்சுங்க. அந்த கட் ஆஃப் அப்படிங்கிறது கட் ஆஃப் அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சுங்க. ஒரு எக்ஸாம்பிள் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். ஒரு ஹண்ட்ரட் மார்க் கட் ஆஃப் வைக்கிறாங்கன்னு வச்சுங்க. இந்த ஹண்ட்ரட் மார்க்கில் சாரி ஒரு one nought five cut off வைக்கிறாங்கன்னு வச்சுங்க. One nought five cut off வைக்கிறாங்கன்னு வச்சுங்க. அதில் நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் மார்க் எடுக்கிறதுக்கு தகுதியான ஆளுன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் ஒரு ஈஸியான கால்குலேஷன் கொடுப்பீங்க. நான் ஹண்ட்ரட் மார்க் எடுத்துட்டேன் சார், நான் ஹண்ட்ரட்லேருந்து ஒன் not five தானே ஈஸியாக எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி மைண்ட் செட்டில் இருப்பீங்க. ஆக்சுவலாக இதுதான் விஷயமே. நீங்கள் ஹண்ட்ரட் வரைக்கும் ஃபேஸ் பண்ணவங்க எல்லாருமே காம்படிட்டர்ஸ். ஹண்ட்ரடுக்கு மேலே நீ ஃபேஸ் பண்ண போகிறது எல்லாமே ரியல் காம்படிட்டர்ஸ். நல்லா புரிஞ்சுங்க. அங்கே தான் நம்மளோட ரியல் காம்படிட்டரே ஸ்டார்ட் ஆகுது, காம்படிஷனே ஸ்டார்ட் ஆகுது. இதை ஒரு ஒரு சின்ன கால்குலேஷன் சொல்கிற மாதிரி நல்லா புரிஞ்சுங்க. இந்த ஹண்ட்ரட் மார்க் எடுக்கிறது விஷயம் கிடையாது. இந்த ஹண்ட்ரட் மார்க் எடுக்கிறதுக்கு நீங்கள் ஒரு எஃபோர்ட் போட்டிருப்பீங்களா, அந்த எஃபோர்ட்டை நீங்கள் எங்கே திரும்ப போடணும்?
ஹண்ட்ரட்லேருந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் கிடையாது, ஹண்ட்ரட்லேருந்து ஹண்ட்ரட் அண்ட் ஒன் நூற்றி ஒரு மார்க் எடுக்கிறதுக்கு அந்த நூறு மார்க் ஒரு எஃபோர்ட் போட்டீங்க பார்த்தீங்களா? அந்த எஃபோர்ட்டை நீங்கள் என்ன பண்ணணும், நூற்றி ஒரு மார்க் எடுக்கிறதுக்கு போடணும். ஒரு மார்க் எக்ஸ்ட்ரா எடுத்து என்ன பண்ணணும், அந்த நூறு மார்க்குக்கு எடுக்கிறதுக்கான எஃபோர்ட் நீங்கள் அங்கே போட்டால் தான் ஒரு மார்க் இன்க்ரீஸ் ஆகுங்க. இதுதான் உண்மை. ஏன்னா நல்லா புரிஞ்சுங்க, அந்த கட் ஆஃப் கிட்ட நீங்கள் நெருங்கி போக போக தான் நெருங்கி போக போக தான் காம்படிஷன் ரொம்ப ஹெவியாக இருக்கும். அது புரிஞ்சுங்க, ரொம்ப பயங்கர டஃப்பாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப புரிஞ்சுங்க, அந்த ஒன் not ஒன்லேருந்து ஒன் not டூக்கு நீங்கள் போகணும்னா அந்த நூறு மார்க் எடுத்து ஒரு மடங்கு கஷ்டப்பட்டீங்கல்ல, அதை விட ரெண்டு மடங்கு அதிகமாக நீங்கள் கஷ்டப்பட்டாதான் நூற்றி மூணுலேருந்து நூற்றி ரெண்டே போக முடியும். இதுதான் ரியல் ஃபேக்ட். அப்போது நான் நூறு மார்க் எடுத்துட்டேன் சார், அஞ்சு மார்க் ஈஸியாக எடுத்துருவோம் உங்களோட அலட்சியத்தை நீங்கள் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாம் சக்ஸஸ் கொடுக்காதுங்க. இதான் விஷயம். அந்த எக்ஸாம் நீங்கள் சக்ஸஸ் பண்ணணும்னா நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் கிட்ட நெருங்கி போக போக உங்களோட கான்சியஸ் பயங்கரமாக இருக்கணும். பி சீரியஸ், சீரியஸாக கரெக்டாக கிளியராக ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா, நான் சொல்கிறேன் என்னன்னா பண்ணுங்க, ஆனால் அது கிளியரான ஒரு தெளிவான ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம். இதான் விஷயம். சரிங்களா? சரி, அடுத்து கொஸ்டின் பேப்பரை நம்ம த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஆங்கிள் பார்க்கணுங்க. இதான் விஷயம். நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், ஒரு கொஸ்டின்ஸில் தான் டெஸ்ட் பண்ணுவாங்க, இல்லை நான் ஆப்ஷன் டெஸ்ட் பண்ணுவது எல்லாம் சொல்லிட்டேன். ஒரு கொஸ்டின் பேப்பரை த்ரீ சிக்ஸ்டி ஆங்கிள் நம்ம அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி படிக்கணுங்க. சும்மா ஒரு சப்ஜெக்ட் எடுத்தேன், நீ ஃபுல்லாக பாலிட்டி படித்தேன், நாளைக்கு ஃபுல்லாக ஹிஸ்ட்ரி படிப்பேன், நாளைக்கு ஃபுல்லாக மேக்ஸ் படிப்பேன்னு ஷெட்யூல் படினா அது வேலைக்கு ஆகாதுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் மூவ் ஆகுறீங்க அப்படிங்கிறது அங்கே விஷயம். அதை எப்பயுமே மனசில் வச்சு மூவ் பண்ணுங்க. சரி, அடுத்து பாருங்க, மாணவர்கள் தெரிந்த கேள்விகளை தவறு செய்யும் பட்சத்தில் அதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், இதுதான் விஷயம். புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, குழப்பம் ஏற்படும் கேள்விகளை எப்படி கையாள்வது. நான் அதையும் சொல்லிட்டேன். இந்த ஐ அதாவது நம்ம கிளியராக தெரிஞ்சு ஆன்சர் பண்ணுற போறோங்க, அது விஷயமே இல்லை. இப்போ குழப்பம் அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சுங்க, தெரியலன்றது வேற. குழப்பம் அப்படிங்கிறது நீங்கள் படித்த கேள்வியில் வரக்கூடிய தான் குழப்பம் இல்லைங்களா? அப்போ அந்த கேள்வி நீங்கள் கையாளுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு நாலேஜ் வேணும் இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், எந்த அளவுக்கு சப்ஜெக்ட் படிக்கிறதுக்கு நாலேஜ் வேணுமோ அதை விட அதிகமாக நீங்கள் என்ன பண்ணணும், அந்த கொஸ்டின்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கு நாலேஜ் வேணுங்க. நல்லா சிம்பிளாக உங்களுக்கு புரியுற மாதிரி ரொம்ப எளிமையாக சொல்கிறோம் பாருங்க. அதாவது அந்த கொஸ்டின் பேப்பர் ஹேண்டில் பண்ணுறதுக்கான நாலேஜ் நீங்கள் டெவலப் பண்ணிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரிஞ்ச கொஸ்டின் என்ன பண்ணுவீங்க, மிஸ்டேக் இல்லாமல் சூப்பராக ஆன்சரும் பண்ணிடுவீங்க. தெரியாத ஒரு கொஸ்டின் இருக்குல்ல, தெரியாத ஒரு கொஸ்டினாக இருக்கட்டும், குழப்பற ஒரு கொஸ்டினாக இருக்கட்டும், அதை என்ன பண்ணலாம், யோசிச்சு ஆன்சர் பண்ணுறதுக்கான நாலேஜும் வந்துடும். ஸோ அப்போ என்ன ஆகுது, தெரிஞ்ச கொஸ்டினையும் மிஸ்டேக் பண்ணாமல் பார்த்துக்கலாம், தெரியாத ஒரு கேள்விக்கு யோசிச்சு என்ன பண்ணலாம், ஆன்சர் பண்ணுற அளவுக்கு என்ன பண்ணலாம், டாக்டிக்கை நம்ம டெவலப் பண்ணிக்கலாம். எப்போ இந்த கொஸ்டின் பேப்பர் ஹேண்டில் பண்ணுறதுக்கு நாலேஜ் டெவலப் பண்ணிட்டீங்கன்னா, சப்போஸாக டெவலப் பண்ணல ஆனால் சப்ஜெக்ட்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கேன், எல்லா சப்ஜெக்ட்லும் சூப்பராக தெளிவாக இருக்கேன், நான் ஃபுல்லாக நாலேஜ் ஃபுல்லாக இருக்கேன்னா என்ன ஆகும் தெரியுங்களா? தெரியும் தெரியாத கொஸ்டின் பற்றி விட்டுருங்க, அதை பற்றி நம்ம ஒரே பண்ண தேவையில்ல.
தெரிஞ்ச கொஸ்டின் மிஸ்டேக் நடக்குங்க. நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், ஒரு மார்க் நீ இன்க்ரீஸ் பண்ணி போகிறதுக்கு எவ்வளோ காம்படிஷன் இருக்குன்னு சொல்லிட்டேன், நீ எத்தனை மடங்கு ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டேன். அப்போ ஒரு ஒரு மார்க் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சுங்க. இது நான் சொல்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நாங்கள் அடுத்தடுத்து கொடுக்குற டெஸ்ட் நீங்கள் சூப்பர் அட்டன் பண்ணுவீங்க, ரிவிஷன் டெஸ்ட் சூப்பர் அட்டன் பண்ணுவீங்க. ரிவிஷன் டெஸ்ட் சூப்பர் அட்டன் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக ஃபுல் டெஸ்ட் சூப்பர் அட்டன் பண்ணுவீங்க. கொடுக்கக்கூடிய ஃபுல் டெஸ்ட் நல்லா அட்டன் பண்ணீங்கன்னா ஓவரால் எக்ஸாம் இதோட சூப்பராக பண்ணலாம், இல்லை மாற்றமே கிடையாது. சரி, அடுத்து ஆப்ஷன்ஸை நீக்கும் முறைகள் அப்படின்றத நான் சொல்லிட்டேன் இல்லைங்களா? ஸோ அதை பார்த்துங்க. அடுத்து இந்த முழு மாதிரி தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க வேண்டுமா? அதுக்கு நான் ஐடியா சொல்லிட்டுங்க. இந்த முழு மாதிரி நீங்கள் எடுக்கணும்னா ஸ்டார்டிங்லேருந்தே, அதாவது இந்த கடைசியாக போய் பார்த்துக்கலாம், சேர்த்து படிச்சுக்கலாம், சேர்த்து இப்போ ஒரே விஷயம் நல்லா புரிஞ்சுங்க சார், இன்னைக்கு உங்களால் ஒரு விஷயம் பண்ண முடியுன்னு இருக்கா, அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணிடுங்க. எப்போ நீங்கள் இன்னைக்கு பண்ண முடியுன்ற விஷயத்த நாளைக்கு பண்ணிக்கலாம், சாயந்தரம் பண்ணிக்கலாம், மத்தியானம் பண்ணிக்கலாம் தள்ளி போடுறீங்களோ அதே மாதிரி தாங்க உங்களோட வெற்றியும் தள்ளி போகும். இதில் மாற்றம் கிடையாது. உங்களோட வெற்றி நீங்கள் ஒரே ஒரே அட்டம்ப்ட்ல இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுமா? இப்போ ஒரு சிலரில் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுவீங்க. நல்லா புரிஞ்சுங்க, நிறைய விஷயம் இருக்குது. இந்த டைம் எக்ஸாம் எழுத போகிறவங்க ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாட்டி நடக்க போகிற எக்ஸாம் நல்லா புரிஞ்சுங்க, இந்த வாட்டி நடக்க போகிற எக்ஸாம் ஏற்கனவே இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, நாலஞ்சு வருஷமா, அவங்களுக்கும் புதுசு. ஏன்னா சிலபஸும் புதுசு, புக்கும் புதுசு. இப்போ இதை புதுசாக படிக்கிறவங்களுக்கும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. என்னன்னா இவங்களுக்கும் புதுசு. ஒரு எல்லாருமே இப்போ என்னது பிளாட்ஃபார்மில் ஈக்குவல், எல்லாருமே பிளாட்ஃபார்மில் ஈக்குவலாக இருக்கும்போது நம்ம ஈஸியாக என்ன பண்ணலாம், அவங்கள பீட் பண்ணி மேலே போயிடலாம். இப்போ என்ன ஆகும், இப்போ இதே பழைய பேட்டர்ன், பழைய சிலபஸ், பழைய புக்காக இருந்ததுன்னா இந்த ஃபீல்டில் ஒரு மார்க்கில் வெளியே வந்தவங்களும் உள்ள இருப்பாங்க. நல்லா புரிஞ்சுங்க, ஒரு மார்க்கில் வெளியே வந்தவங்களுக்கும் அதே கொஸ்டின் பேப்பர் தான், உங்களுக்கும் அதே கொஸ்டின் பேப்பர் தான். அப்போது பிளாட்ஃபார்மில் இம்பேலன்ஸ் ஆகுதா, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், அவங்களோட ப்ராக்டிஸ், அவங்களோட ப்ரிப்பரேஷன் எல்லாமே வேற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க கொஞ்சம் லெவல் பீக்கில் இருக்காங்க, ஏன்னா ஆல்ரெடி ப்ரிப்பேர்டாக இருப்பாங்க. அவங்க வந்து ரிவிஷன் பண்ணால் மட்டும் போதும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், ரிவிஷன் கிடையாது, நம்ம ஃபுல்லாக புதுசாக படிக்கணும். ஸோ இது மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதனால் இதெல்லாம் மனசில் வச்சுக்கங்க. ஸோ இன்னொரு விஷயமும் சொல்கிற பாருங்க, அதாவது நிறைய பேர் நோட்டிஃபிகேஷன் வரட்டும் படிச்சுக்கலாம், ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், நோட்டிஃபிகேஷன் வரட்டும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறீங்க. ஆக்சுவலாக கிடையவே கிடையாது. இந்த எக்ஸாமுக்கு ஒரு பேட்டர்ன் இருக்குது. போட்டித் தேர்வுக்கு நீங்கள் தயாராகணும்னா அதுக்கு ஒரு மெத்தட் இருக்குங்க. நீங்கள் போட்டித் தேர்வில் வெற்றி பெறணும்னா ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு முன்னாடி நீங்கள் புதுசாக என்னென்ன படிக்கணுமோ அதை படிச்சிடணுங்க. ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் படிச்சதால ரிவிஷன் பண்ணுங்க. இதாங்க மெத்தட். இதை யார் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க எக்ஸாம் கிளியர் பண்ணுறீங்க. நான் அதாவது நீங்கள் ஃபுல்லாக என்ன பண்ணிருக்கணும், நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி ஃபுல்லாக கிளியராக எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிருக்கணும். ஒரு ஒரு சை ஒரு சைக்கிள் வந்துருக்கணும். அப்படி படிச்சு முடிச்சிட்டிங்கன்னா ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் பண்ணுறதெல்லாம் ரிவிஷனாக மட்டும் தான் இருக்கும். Revision, test practice, revision, test test practice, இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் பிஃபோர் நோட்டிஃபிகேஷன் வந்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது. அதுவும் மைண்டில் வச்சுக்கோங்க. சரி, அடுத்து ஒரே ஒரு சின்ன இந்த கோட் மட்டும் சொல்லி முடிச்சிடலாம். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கோட், சரிங்களா? சரி, முடிந்தவரை செய்வது முயற்சி அல்ல. அதாவது முடிந்தவரை செய்வது முயற்சி அல்ல, அது முடியும். அதாவது நீ என்ன இலக்கை டிசைட் பண்றியோ அது முடியும் வரை செய்வது என்னது? முயற்சி. ஸோ இது வந்து விவேகானந்தரோட கோட் இது. ஸோ இந்த கோட்டோட நான் முடிச்சுக்கலாம். ஸோ எக்ஸாமுக்கு நல்லா தயாராகுங்க. உங்களுக்கு வந்து ஒன் ஆர் டூ டேஸில் நாங்கள் ஷெடியூல் வெளியிடுவோம். ஸோ அந்த ஷெடியூலை பேஸ் பண்ணி தான் எல்லாமே மூவ் ஆகும். உங்களுக்கு பக்காவாக அந்த ஷெடியூலை பேஸ் பண்ணி தான் கிளியராக ஃபஸ்ட்டு வந்து டெஸ்ட்டுக்கான வகுப்பு கிளியரான அந்த எந்த யூனிட் உங்களுக்கு டெஸ்ட் தரோமோ, என்ன சிலபஸில் அந்த ஷெடியூல் இருக்கோ அந்த சிலபஸ் பேஸ் பண்ணி உங்களுக்கு எங்கே படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா சொல்றதெல்லாம் சொல்லிட்டு உங்களுக்கு கிளியராக கிளாஸ் நடக்கும். அப்படியே ஸ்கூல் புக்கில் படிச்சுட்டு என்ன பண்ணலாம், டெஸ்ட் எழுதிட்டு முக்கியமாக ஓஎம்ஆரை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓஎம்ஆர் பிரிண்ட் போட்டுங்க. டெஸ்ட் எழுதிட்டு அதுக்கப்புறம் அதுக்கான டிஸ்கஷன் மறக்காமல் அட்டன் பண்ணுங்க. ஸோ இது மூணுத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. நிஜமாக சொல்கிறேன், ஒரே ஒரு பார்ட்டை ஃபுல்லாக நீங்கள் கூட ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. அந்த பார்ட் கடைசியாக ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும் இல்லைங்களா, அந்த ரிவிஷன் டெஸ்ட்லேயே உங்களோட கம்ப்ளீட் அவுட்புட் தெரியுங்க. நிஜமாக சொல்கிறேன், அந்த பத்து டெஸ்ட்டு சூப்பராக அட்டன் பண்ணி பாருங்க. நான் சொல்கிறது ஃபுல் எஃபோர்ட். அதாவது ஒரு போட்டித் தேர்வுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா உங்களோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபோர்ட் நீங்கள் கொடுக்க தயாராகணுங்க. எப்போ நீங்கள் அந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபோர்ட்டை நீங்கள் கொடுக்க தயாராகிறீங்களோ அப்போ என்ன பண்ணலாம், அந்த எக்ஸாமை கண்டிப்பாக கிளியர் பண்ணிடலாம். நான் சொல்கிறது ஒன் பர்சன்டேஜ் கூட எனக்காகவோ இல்லை உங்களுக்காகவோ மற்றவங்களுக்காகவோ காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. அதான் சொல்கிறேன், hundred percentage ninety nine percent கூட தேவையில்லைங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் எக்ஸாமுக்கு என்ன பண்ணணும், முழுமையாக உள்ள வரணும். வந்தீங்கன்னா என்ன பண்ணலாம், ஒரே அட்டம்ப்ட்ல கண்டிப்பாக சொல்கிறேன் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணிடலாம். All the best. So schedule வந்து ரிலீஸ் ஆகும், ஷெடியூலுக்காக வெயிட் பண்ணுங்கள். ஷெடியூல் வந்து என்ன பண்ணுங்கள், படிக்க ஆரம்பிச்சிருங்க. அதாவது கிளாஸ் வரும் கண்டிப்பாக உங்களுக்கு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? Thank you.